நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட ஆங்காங்கே சில இடங்களில் மழை மேகங்கள் மிக திரளாக பதிவாகி கொண்டிருப்பதை ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாக நம்மால் தெள்ளத் தெளிவாக பார்க்க இயல்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் தனுஷ்கோடி சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. ராமேஸ்வரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நிச்சயமாக அந்த கடல் பகுதிகளில் தற்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இப்பொழுது நேரம் இரவு பத்து முப்பது மணியாகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாகவே இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் விரைவாகவே இந்த காணொலியை பதிவு பதிவேற்றம் செய்துவிட்டால் அது நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. அது மட்டுமல்லாது இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் பரவலான மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாகவே பதிவாகி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட விளாத்திக்குளம் மாதிரியான பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் யாராவது எட்டயபுரம், விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் அருப்புக்கோட்டை மற்றும் கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட அந்த பகுதிகளில் கூட சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இவை தவிர்த்து மண்டபம் அருகில், மண்டபம் ராமேஸ்வரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், பாம்பன் பாலத்தில் கூட பரவலாக மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆப்வியஸ்லி இப்போ மழை விட்டு சாத்து சாத்து சாத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். மன்னார் யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் நீண்ட நெடிய நேரமாகவே இந்த முள்ளன்காவில் சுற்று வட்டார பகுதிகள், வெள்ளாங்குளம் சுற்று வட்டார பகுதிகள், அக்கரையன் சுற்று வட்டார பகுதிகள், பூனாக்காரி சுற்று வட்டார பகுதிகள், கிளிநொச்சி சுற்று வட்டார பகுதிகள், எலிஃபண்ட் பாஸ் சுற்று வட்டார பகுதிகள், பாலை சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பிற்பகல் நேரத்திலும் இதே பகுதிகளில் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டிருந்த ஒரு நிலையை உங்களுக்கு விளக்கி இருந்தேன். தற்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா யாழ்ப்பாணத்திற்கு மிக நெருக்கத்தில் வேலணையாக இருக்கட்டும், சவக்கச்சேரியாக இருக்கட்டும், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காங்கேசன்துறை அருகில் கூட, காங்கேசன்துறை யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட திரண்டு மழை மேகங்கள் காணப்படுகிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இன்று இலங்கையில் வந்து சில இடங்களில் தரமான மழை பதிவாகும் அப்படிங்கிறது. அதே போல் முல்லைத்தீவு, திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. வேலியோயா சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் படவியா சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் இவைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரேடார் படங்களில் தென்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த ரேடார் படங்களில் இல்லாமல் முந்நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கும். அதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்நேரம் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அதே போல் தமிழகத்திலும் தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் இன்றாவது மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் யாராவது அங்கே இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை பகிருங்க. அப்படி மழை பதிவாகலை அப்படிங்கும் பொழுது நாளைக்குமே நமக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. இன்றைக்கி தேதி பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இப்பொழுது இரவு பத்து முப்பது மணி ஆகுது. நம்ம பதினைந்தாம் தேதியும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில பகுதிகளில் வலுவான மழை பதிவாகவும் அனைத்து அமைப்புகளும் இருக்கிறது.
இவை போக பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவில் கூட நாளைக்கு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். அதற்கான சாத்தியக்கூறுகள் தான் தற்சமயம் நிலவி வருகிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இந்த பாக் ஜலசந்தி பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் சிறு சிறு மழை மேகங்கள் திரள தொடங்கி இருக்கிறது. ஆப்வியஸ்லி நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் அது மழை பொழிவை ஏற்படுத்தலாம். இது தொடர்பாகவும் நம்ம வந்து ஏற்கனவே நிறைய முறை அலசி இருந்தோம். பதினைந்தாம் தேதி வாக்கில் நம்ம டெல்டாவின் சில இடங்களில் கூட மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம். ஏன்னா யாழ்ப்பாணத்தில் அவ்வளோ திரளா மழை மேகங்களாக நம்மளால் பார்க்க முடிகிறது. அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் பார்க்க முடிகிறது. ஸோ அதை பேஸ் செய்து தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதனுடைய தாக்கமானது நிச்சயமாக தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே எதிரொலித்து கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதனால் அந்த மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்துகிறேன். அந்த காலை நேரங்களில் காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தின் சில இடங்களில் சாரல், தூறல் அல்லது லேசான மழை அங்குமிங்குமாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இலங்கையில் மழை வந்து தொடரும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இலங்கையில் உங்களுக்கு பதினாறாம் தேதி அன்று மழை மெல்ல மெல்ல குறைய தொடங்கும். மீண்டும் பதினேழாம் தேதி மாலை இரவு நேரத்தில் அடுத்த சுற்று மழையானது ஸ்டார்ட் ஆக தொடங்கிடும். ஸோ அதனால் இலங்கையில் மீண்டும் அடுத்த சுற்று மழை என்பது இருக்கிறது. குறிப்பாக அந்த தென்கிழக்கு கடலோர மாவட்டங்கள் இருக்குது இல்லையா, அம்பாறை, மட்டக்களப்பு, அவைகளை தான் நான் வந்து உற்று நோக்கிறேன். அவர்களுக்கு அந்த டைமே கிடைக்கலையே, அதை நான் வந்து பார்க்கிறேன். பட் தமிழகத்திலும் அந்த சுற்றிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது, தென் மாவட்டங்களிலும் டெல்டாவிலும். அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் விவாதிக்கலாம். இப்போ இது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவு. இந்த காணொலியை நம்ம பகிர்ந்து கொண்டிருப்பதற்கான முக்கிய நோக்கமே கருத்துரை பகுதிகளில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு விளக்கங்கள் வழங்குவதற்காக தான். அது மட்டும் இல்லாமல் அதில் நீங்கள் உங்கள் பகுதி நிலவரத்தையும் தெரியப்படுத்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்புகிறேன். ஸோ அதனால் நம்ம நேரடியாக கருத்துரை பகுதிக்கு போயிடலாம். முதலாவதாக பஞ்சவர்ணம் கணேசன் முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு முன்பாக அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறாரு. டுடே ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறது. ஆமாம், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் ட்ரை வெதர் தான். பட் பொங்கல் செலப்ரேஷன் வந்து ரொம்ப பக்காவாகவே இருந்தது. நான் கூட இன்றைக்கி வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு மெரினா பீச் வழியாக தான் வந்தேன். மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினாலாம் தேதி தானே, பதினாலாம் தேதியே இவ்வளோ கூட்டம் இருந்தது. அவ்வளோ மக்கள் நெருக்கடியாக இருந்த ஒரு நிலையை என்னால் பார்க்க முடிந்தது. ஸோ எல்லாரும் பொங்கல் செலப்ரேஷனில் பயங்கரமாக ஈடுபட்டு இருக்காங்க போல இருக்குது. இவை போக அருள் வடிவேலன் அப்படிங்கிற நண்பர் வந்து நாற்பத்தாறு நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். கடலூர் மாவட்டம் மழை நிலவரம் என்ன சார் அப்படிங்கிற மாதிரி. கடலூர் மாவட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்று எதுவுமே கிடையாது. அதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் மிக மிக குறைவு தான். அடுத்த சுற்று மழையின் பொழுது கூட சுழற்சி ரொம்ப பெரிய ஹையர் லாட்டிடியூட்லாம் வரப்போக வராது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். யார் எப்படி எதிர்பார்த்தாலும் இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்கிறதுனால நான் வந்து கடலூர் மாவட்டத்தில் கனமழையெல்லாம் பதிவாகும்னு சொல்லவே மாட்டேன். மேபி அந்த சாரல் தூறல் வந்து சில நேரங்களில் பதிவாகலாம், அதுவும் சப்ஜெக்டிவான விஷயம்தான். இப்போ பதினஞ்சாம் தேதியே பார்த்தீங்கன்னா, அதாவது நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டெல்டாவில் மழை வாய்ப்பு இருக்குங்கும் பொழுது கடலூர் மாவட்டத்தில் கூட கடலூர் பகுதிகளில் கூட சாரல் தூறல் மழை எதிர்பார்க்கலாம். அடுத்த சுற்று பதினெட்டு பத்தொம்போதாம் தேதிகளில் மீண்டும் தொடங்கும் பொழுது மேபி சாரல் தூறல் லேசான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறேன். மழைக்கான சாத்தியக்கூறுகளை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் விவாதிக்கலாம். அடுத்த சுழற்சியின் நகர்வுகளையும் நம்ம தொடர்ந்து உற்று நோக்கணும். ஏன்னா இந்த சுழற்சி வந்து நம்ம வந்து தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருந்தோம். அதனுடைய நகர்வுகளில் ஜிஎஃப்எஸ் மாதிரி அப்பப்போ ஏதாவது ஒன்று காட்டிட்டு தான் இருக்கும். பட் நம்ம அதெல்லாம் வந்து பிடிச்சிட்டு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு வழியை வந்து எடுத்துட முடியாது. ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே இது இங்கே போய் இப்படிலாம் பண்ண போகிறது, இந்த இந்த இடத்துலலாம் கனமழை பொழிவு ஏற்படுத்த போகுதெல்லாம் சொல்ல முடியாது. நம்மளால் வந்து ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும். இலங்கையில் இதனுடைய தாக்கமானது நிச்சயமாக இருக்கும். தென் தமிழகத்தில் இதனுடைய தாக்கமானது நிச்சயமாக இருக்கும். டெல்டாவில் கூட அவ்வப்பொழுது இது வந்து மழை பொழிவை வந்து கொடுக்கும். அதற்கும் மேலே இருக்கக்கூடிய லாட்டிடியூடுக்கு இது பெட்டராக கொடுக்குமா மழை பொழிவு அப்படிங்கிறது அது நம்ம ரொம்ப நெருக்கத்தில் தான் சொல்ல முடியும். பெரும்பாலும் அப்படி வந்து அதிக பலனை வழங்குவதற்கான வாய்ப்பு என்பது வந்து குறைவு தான். அதன் பிறகு சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து அண்ணா பெங்களூரு ஹோசூர் கிருஷ்ணகிரி தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை அதே போல் குறைவாக பெய்கிறது, எங்களுக்கு வெப்பச்சலன மழைதான் அதிகம் கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் பெங்களூர் ஹோசூர் போன்ற பகுதிகளுக்கு வெப்பச்சலன மழை வந்து கை கொடுக்கும். அதே சமயத்தில் இப்போ இந்த சுழற்சிலாம் இருந்தது இல்லையா, அந்த ஃபெஞ்சல் புயல் தான் வந்து லேண்ட் ஆகி உள்ளே நகர்ந்து வந்தது பாருங்க. அந்த மாதிரி பார்த்துருக்கும் போதெல்லாம் வந்து அதிக மழை பொழிவை வந்து அந்த மாதிரியான பகுதிகள் வந்து சில நாட்களிலேயே பெற்றுவிடும். இப்போ அதுதான் நம்ம பார்த்தோம், ஊத்தாங்கரையில் ஐம்பது சென்டிமீட்டர் அளவு மழை ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக பதிவாகுதுனாக்கா அது வந்து என்ன ஒவ்வொரு ஆண்டுமே கிடைக்கக்கூடிய ஒன்றா? அப்படி கிடையாது இல்லையா, எதர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பகுதிகள் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு டிப்பிக்கலான கண்டிஷன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிகள். பெங்களூர் ஹோசூர் ரெண்டுமே ஒரே மாதிரியான கிட்டத்தட்ட அந்த நிலப்பரப்பு மற்றும் அமைப்பை கொண்ட பகுதிகள் தான். ஸோ அவைகளுக்கு வெப்பச்சலன மழை, இந்த மேங்கோ ஷவர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, மாங்கல மாம்பழ விளைச்சலுக்காக இந்த ஷவர்ஸ் வந்து மழை வந்து பதிவாகும். ஸோ அதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் வந்து பதிவாகுவதற்கான அமைப்பு என்பது வந்து இருக்கும். ஸோ நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. வருங்காலங்களில் குறிப்பாக பிப்ரவரி மாதத்தில் நம்ம ஒரு அவுட்லுக் ஒன்று பார்க்கலாம், எப்படி இருக்குது வெதர் பேட்டர்ன் இந்த வருஷம் அப்படிங்கிறதையும் அண்ட் வெப்பசலன மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிற தொடர்பாகவும் சில சில பல தகவல்களை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் காணொலிகளின் வாயிலாக. அதன் பிறகு மாஷா அப்படிங்கிற நண்பர் வந்து திருகோணமலையில் நல்ல மழை இப்போ பெய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக. இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முல்லைத்தீவு திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகிறது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் திருகோணமலையில் சிறப்பான மழை வந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்பிலிருந்தே பதிவாகி இருக்கிறது. அதை அவர் வந்து நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். ஸோ இப்படி தான் இருக்கும். ரேடார் இமேஜஸை வச்சு நம்மளால் ரொம்ப பெரிய அளவில் இலங்கையில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சிக்க முடியாது. பட் இலங்கையில் மழை தீவிரமெடுத்திருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரிய வருது. அதே போல் கலிராஜா வள்ளி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தவங்க வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. ராமநாதபுரம் மேற்பண்ணை மீனவன் அப்படின்னு சொல்லி அங்கே மழை பதிவாகிறதா அப்படிங்கிறத அவங்க வந்து பதிவு பண்ணல, அவங்களுடைய தகவல்களை நமக்கு வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அநேகமாக அங்கே வந்து அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிச்சயமாக மழையானது அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருக்கும். நம்மளால் ரேடார் படங்கள்லேயே பார்க்க முடியுது. ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, மண்டபம், பாம்பன் மாதிரியான பகுதிகளெல்லாம் நிச்சயமாக மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் ஜேபி கிளாட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து திருநெல்வேலி லைட் ட்ரெயின் அப்படிங்கிறத நமக்கு மூன்று மணி நேரத்துக்கு முன்பாக தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ திருநெல்வேலி மாநகரிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை போக சிவராம் பட்டாபிராமன் அப்படிங்கிற நண்பர் வந்து இன்று பூம்புகாரில் மழை இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஆப்வியஸ்லி டெல்டாவிலே இன்றைக்கி வந்து பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இல்லை, அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நேற்று கூட காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ஓரளவுக்கு மழையானது பதிவாகி இருந்தது. பட் இன்றைக்கி வந்து பதிவாகலை. நாளைக்கு டெல்டாவிலும் மழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சாரல் தூரல் லேசான மழையாக இது அமையலாம். அதே போல் கண்ணன் ஜெயந்தி அப்படிங்கிறவங்க வந்து தஞ்சாவூர் அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறாங்க. அவங்க என்னென்ன விளக்கங்கள்லாம் சொல்ல. ஸோ தஞ்சாவூர் பகுதியில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இனி வரக்கூடிய நாட்களில் குறைவு. அடுத்த சுழற்சி வரும்பொழுது அந்த சுற்றில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு நாளைக்கு வந்து பெரிய அளவிலலாம் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வந்து எதிர்பார்க்கல. விநாயகர் மூர்த்தி அப்படிங்கிற நண்பர் வந்து என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்றுவட்டாரம் தற்பொழுது மாலை ஆறு இருபது முதல் ஆறு நாற்பத்தைந்து வரை மிதமான மழை பொழிந்தது நண்பரே. கனமழை வாய்ப்பு இருக்கிறதா நண்பரே? நன்றி வணக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுதான் மழை. இப்போ நமக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் மழை. மிதமான மழைனாக்கா மிதமான மழை. சில நிமிடம் பதிவாகி அதுக்கப்புறம் கேப் விட்டுட்டு திருப்பி பதிவாகலாம். அதன் பிறகு சாரல் தூறல் கூட பதிவாகலாம். ஸோ இது வந்து சப்ஜெக்டிவான விஷயம்னு வச்சுங்களேன். கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குன்னு கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சுழற்சி வந்து நிலப்பகுதிகளுக்குள்ளாகலாம் ஊடுருவல, அல்லது நமக்கு நெருக்கத்தில் கூட கிடையாது. அது குமரி கடலில் கூட இல்லை, மன்னார் வளைகுடாலெல்லாம் இல்லை. அது வந்து குமரி கடலுக்கும் தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இருக்கிறது. ஸோ அது எவ்வளோ தொலைவில் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து மறைமுகமான தாக்கத்தினால் கிடைக்கக்கூடிய மழை தான். அதனால தான் நம்ம வந்து எடுத்த உடனே சில பகுதிகளை சொல்லி இங்கே வந்து கனத்த மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் பகிர முடியல. ரெண்டாவது மாதிரியில் வந்து அது வந்து காட்டலாம், சிவப்பு கலர் காட்டலாம், மஞ்சள் கலர் காட்டலாம், நீல கலர் காட்டலாம், பச்சை கலர் காட்டலாம். பட் ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஈரப்பதமிக்க காற்று எங்கே போய் ஸ்ட்ரக் ஆகுதோ அங்கே நல்ல மழை வந்து கிடைக்கும். இது எந்த மாதிரியான இடங்களில் நடக்கும்னாக்கா மலைப்பாங்கான இடங்களில் வந்து அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நடக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளும் பலன் அடையும்னு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ பலன் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது உங்களின் வாயிலாக நமக்கு வந்து தெரிந்திருக்கிறது. இவை போக நம்ம நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி இருக்குல்ல, அந்த பகுதிகளை தான் நம்ம அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி அணை அந்த ரீஜியன்லலாம் எந்த அளவுக்கு மழை பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதில் நானே ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கிறேன். இவைகள் மட்டுமல்லாது நம்ம மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் இந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகும். அதே போல் நம்ம மேகமலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகும். இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் நிலவும் பொழுது இது வந்து நடக்கிறது தான். பட் எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அதுக்கப்புறம் தெனுஜான் தெனுஜான் அப்படிங்கிற நண்பர் வந்து வவுனியா நல்ல மழைன்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், நான் கூட இப்போ ரேடார் இமேஜஸில் பார்த்தா இப்போ கூட என்னால் ஸ்டாமை வந்து பார்க்க முடியுது. ஸோ மழை வந்து சிறப்பாக பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன் இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில். அதே போல் இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளிலும் நல்ல மழை பதிவாகி இருக்கக்கூடும். இவை தவிர்த்து சிவம் பரமா அப்படிங்கிறவங்க வந்து சாத்தூர் பகுதி சரளா பெய்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ எந்த அளவுக்கு சரளா அப்படிங்கிறது அங்கே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வேர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாத்தூர் பகுதியிலும் மழையானது சாரலா, ஓகே சரளா இல்லை, ஆக்சுவலாக அவங்க அப்படி தான் டைப் பண்ணியிருக்காங்க, சாரலா பெய்கிறது அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு. ஸோ விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் சாரல் மழை போட்டிருக்கிறது, அதை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். உங்களது தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு தில்லை குமரேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து நெல்லை கடலோர மாவட்ட உங்கள் கணிப்பு எப்போதும் தக தவறாகவே இருக்கிறது நண்பரே அப்படிங்கிற மாதிரி அவரோட வருத்தத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. இல்லை, இது வந்து நம்மளுடைய கணிப்புன்னு மட்டும் கிடையாது, இதுதான் பாசிபிலிட்டி. அதாவது பெனிஃபிட் ஆஃப் the டவுட்டுங்கிறது வந்து வேற, இதை விட்டால் நமக்கு வேறு வழியே இல்லைங்கிறது வந்து வேற. இப்போ ஒரு சுழற்சி இருக்குது, அதுவும் குமரி கடலுக்கு தெற்கில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கூட மழை பதிவாகலைனாக்கா வேறு எந்த காலகட்டத்தில் தான் மழை பதிவாகும்? ஸோ அப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்கனாக்கா, எங்களுக்கு இந்த வாட்டியாவது மழை பதிவாகுமான்னு கேட்குறாங்க. நம்ம நம்பிக்கையூட்டும் வகையில் தான் அந்த பதிவுகளை பதிவேற்றம் பண்ணுறோம். இப்போ வந்து நமக்கு தெரியும் இந்தக்கான பாசிபிலிட்டி என்பது வந்து ஒரு வேளை நடக்கலாம், நடக்காம கூட போகலாங்கிறதெல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கான நம்பிக்கை என்பது தான் இங்கே முக்கியமாக இருக்குது. ஒரு வானிலை தொடர்பான ஒரு விஷயங்களை பகிரக்கூடிய ஒரு நபருக்கு மக்களின் மனநிலையும் புரிந்திருக்க வேண்டும், அவர்களுக்கான பதில் வழங்கக்கூடிய திறனும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பார்க்குறேன். ஸோ என்னுடைய விஷயம்ங்கிறது வந்து அதுதான். அவங்கெல்லாம் என்கிட்ட வந்து அதிகமாக கேட்டிருந்தது, எங்களுக்கு இப்போயாவது மழை பதிவாகுமான்னு கேட்டாங்க. இருங்க, காத்துருங்க, இப்போ மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா சுழற்சி வந்து குமரிக்கடலுக்கு தெற்கில் இருக்கிறது. அதனால் நெக்ஸ்ட் டூ டேஸ் நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா அடுத்த சர்க்குலேஷன் வரும், அதுவும் வந்து குமரிக்கடலுக்கு தெற்கில் நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த கண்டிஷன்ஸ் வந்து ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். என்ன, நம்ம சுழற்சி வந்து இன்னுமே கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் எதிர்பார்த்திருந்தோம், கொஞ்சம் உயரத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்திருந்தோம். இது அதற்கும் கீழே தான் இருக்கிறது. அதையும் நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். பட் மழை பதிவாகாதுன்னெலாம் கிடையாது, பதிவானுச்சுனாக்கா மகிழ்ச்சி, அவ்வளோதான். வைகுண்டம் பிரியா அப்படிங்கிறவங்க வந்து நாங்குநேரி கலாக்காடு ரைன் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக இதை நமக்கு வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. பொறுத்துருங்க, மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். ஏன்னா சுழற்சி இன்னும் வந்து குமரி கடலுக்கு தெற்கில் தான் இருக்குது. மழை பதிவானால் நம்ம வந்து மகிழ்ச்சி கொள்ளலாம். பட் இதுதான் வந்து காலகட்டம், சாதகமான காலகட்டம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதுதான். இதை விட்டால் சாதகமான காலகட்டம்ங்கிறத வந்து நம்ம வந்து தேடி தான் பிடிக்கணும் பிப்ரவரி மாதத்தில். ஸோ அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பாலசுப்ரமணியன் காசிசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி ட்ரிஸ்லிங் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக. இப்போ எப்படி இருக்குது தூத்துக்குடியில்? ஏன்னா விளாத்திக்குளம் அருகிலலாம் நம்மளால் மழை மேகங்களே பார்க்க முடியுது. ஸோ தூத்துக்குடியில் தூறல் மழை பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த தகவலை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அதே பிறகு தர்ஷ் தர்ஷர்த் தரு அப்படிங்கிறவங்க வந்து மட்டக்களப்பில் பதினாலு திகுதி கடும் மழை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ மட்டக்களப்பிலும் பதினாலாம் தேதியை தான் அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு மட்டக்களப்பில் வந்து கடும் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக இந்த கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். ஸோ இப்போ தெரிந்து கொள்ளுங்க, இலங்கையில் மழை விட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி இருக்குது. தாம் வேலாயு என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தென்காசி மாவட்டம் இன்று பகல் முழுவதும் குளிர்ந்த சூழ்நிலை நிலவியது. மாலை தூறல் மழை பதிவாகி வருகிறது. சில நேரம் வலுவான மழை பதிவாகி வருகிறது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ தென்காசி மாவட்டத்திலும் தூறல் மற்றும் சில நேரங்களில் வலுவான மழை பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துவிட்டது. அவர் தெரியப்படுத்தி இருக்கிறார். அவருடைய தெரியப்படுத்தலுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். ஸோ ஆக மொத்தத்தில் அப்போ நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் நிச்சயமாக மழை வந்து நன்றாகவே பதிவாகி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துட்டு, ஸோ குற்றாலத்திலையும் மழையானது குற்றால சாரல் தூரல்லாம் போட்டு கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். கிரீஷந்தன் கிரீஷந்தன் அப்படிங்கிற நண்பர் வந்து அம்பாறை மாவட்டத்தில் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக. ஸோ இலங்கையில் அம்பாறை மாவட்டத்தில் நல்ல மழை பதிவாக இருக்கிறது. தற்சமயமும் அந்த மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இல்லைனா கூட நாளைக்கு மறுபடியும் பதிவாகும். பதினாறாம் தேதி தான் குறைய தொடங்குற மாதிரி இருக்கும். பதினேழாம் தேதி மீண்டும் பதிவாக தொடங்கிடும். ஸோ இது வந்து கொஞ்சம் டிப்பிக்கலான சுச்சுவேஷன் தான். வேலாதம் சுசேஷ்குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக அதிக மழை வீழ்ச்சி தற்பொழுது பதிவாகின்றது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு இலங்கையிலிருந்து. ஸோ இலங்கையில் மட்டக்களப்பு பகுதியில் அதிகமான அளவு மழை பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டே இருக்கிறீங்க. அதை என்னாலும் வந்து கேட்க முடிகிறது. இப்போ நான் வந்து படித்து கொண்டு இருக்கிறேன். நானும் ரேடார் இமேஜஸில் பார்க்கும்போது எனக்கு அது வந்து தெரியுது. ஆனால் அது வந்து தொடரும் அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மை. ஏன்னா கண்டிஷன்ஸ் எல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது. நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தது தான் இந்த மழை வாய்ப்புகள் என்பது. அதுவும் நம்ம ஜனவரி மாத தொடக்கத்திலும் சரி, கடந்த டிசம்பர் மாத இறுதியிலும் சரி, ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக இலங்கையில் அடுத்தடுத்த சுழற்சிகள் லோவர் லாட்டிடியூடில் ஃபார்ம் ஆகி வர்றதுனால கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத தான் பகிர்ந்திருந்தோம். அதுவும் குறிப்பாக அந்த கிழக்கு பகுதிகளில். ஸோ இந்த அளவிற்கான மழை மட்டக்களப்பு பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது நமக்கு நண்பர்களின் வாயிலாக தெரிய வருகிறது. ஸோ நீங்களும் வந்து தெரிந்து தெரிந்து கொள்வீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா இந்த விஷயத்தை நம்ம பகிரும்பொழுது நிறைய பேர் வந்து அதுக்கு மாற்று கருத்துக்களும் முன் வைத்திருந்தாங்க. ஜனவரி மாதத்தில் இலங்கையில் எப்படி கனத்த மழையெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் என்னென்ன பகிர்றாங்கிறத பாருங்கள். அண்ட் சுழற்சிகள் வந்து லோவர் லாட்டிடியூடில் வரும்பொழுது இப்படி தாங்க இருக்கும் conditions. Nineteen sixty four Ameen அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து பட்டிகோலா டிஸ்ட்ரிக்ட் வலச்சென்னை நல்ல மழை பெய்கிறது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ மட்டக்களப்பில் மட்டக்களப்பை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வலைச்சென்னை மாதிரியான பகுதிகளெல்லாம் கனத்த மழை பதிவாகி இருக்கிறது போல் அங்கே இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் நம்ம கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு விஷ்ணு முகில் அப்படிங்கிற நண்பர் வந்து முதுகளத்தூர் தாலுக் சாம்பக்குளமில் சாரல் மட்டுமே ஐந்து P M fourteen one twenty twenty five அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ முதுகளத்தூரில் சாம்பக்குளம் பகுதியில் சாரல் தூறல் மழை பதிவாக இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் சூப்பர் சாங் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நோ ரெயின்னு சொல்லியிருக்காரு. பட் ராஜபாளையம் அருகில் சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக நண்பர்கள் வந்து இப்போ பகிர்ந்துருக்கிறாங்களே. ஸோ இப்போ உங்கள் பகுதியில் என்ன நிலவரம்ங்கிறத மறக்காமல் இந்த காணொலியில் பகிருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஜெமிக் சஞ்சய் மெக்ஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் ப்ரோ, இலங்கையில் வடமாகாணம் ஐந்து மாவட்டத்திலும் மிக மிக கடும் மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆமாம், நானும் ரேடார் இமேஜஸில் பார்க்கிறேன். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, திருகோணமலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், வவுனியா வனப்பகுதிகள், மன்னார் அருகில் கூட பரவலாக மழை மேகங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் Thangam super song nineteen seventy அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர் விருதுநகர் நோ ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. பட் விருதுநகருக்கு அருகில் தான் மழை பதிவாகி கொண்டிருப்பதாக நண்பர் ஒருவர் நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக பகிர்ந்திருக்கிறாரு. ஒரு ஆறு மணி நேரத்திற்கு முன்பாக இதை மாதிரி பகிர்ந்திருக்கிறாரு. இப்போ என்ன நிலவரங்கிறத அங்கேருந்து யாரோ சொன்னால் தான் தெரியும். அதன் பிறகு அகமது அன்சார் அப்படிங்கிற நண்பர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு தேவிப்பட்டினம் பகுதியில் சாரல் மழை அண்ணா அப்படிங்கிறத வந்து நம்ம கூட பகிர்ந்திருக்கிறார். ஸோ தேவிப்பட்டினத்திலும் சாரல் மழையானது பதிவாக இருக்கிறது. அதுக்கப்புறம் ஜெய்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி கடலோரம் மழை பற்றி கணிப்பு எப்பொழுதுமே தவறாகவே உங்களிடம் உள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நான் மறுபடியும் சொல்கிறது தான், இப்போ விட்டால் வேற எப்போ பாசிபிலிட்டி வருமா வருமானு கேட்டிங்கனாக்கா இப்போ தான் பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இப்போ கூட மழை பதிவாகலைன்னா வேறு எப்போ தான் பதிவாகும்? உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுனாக்கா அதை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் சாதகமான கண்டிஷன்ஸ். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு சாதகமான சூழ்நிலையை எதிர்பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். இதில் என் கணிப்பு பெருமை, நான் வந்து அன்றே கணித்து விட்டேன் அப்படின்னு நம்ம பெருமடிச்சுக்கிற ஒரு கோஷ்டி வந்து நம்ம கிடையாது. நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணுறது கிடையாது. நான் வந்து நன்மை பேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கணுங்கிறதுக்காக தான் பகிர்றேன். பட் நிதர்சனமாக என்னன்னாக்கா நான் ஒரு நம்பிக்கையும் ஊட்ட வேண்டியது இருக்குது. மழையே பதிவாகலையே, மழை எப்போ தான் பதிவாகும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து வாய்ப்பு. இந்த மாதிரியான காலகட்டத்தில் பதிவானாதான் கரெக்டாக இருக்கும். இப்போ பதிவாகணும், பதிவாகுதான்னு பாருங்கன்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு சிங்கமுத்து அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டத்தில் உலையூர் கிராமத்திற்கு இரவு மழை உள்ளதா என்று விவரம் தெரிவிக்கவும். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டத்தில் உலையூர் கிராமத்திற்கு மழை பதிவாகலாம், அதற்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது. அதன் பிறகு பால் ஸ்டாலின் அப்படிங்கிற நண்பர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதுவரை லேசான மழை கூட பெய்யவில்லை அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்துருக்கிறாரு. ஆமாம், நானும் பார்த்தேன் ரேடார் இமேஜஸில் பெருசாக இல்லை. பட் ரேடாரில் நம்ம அந்த அளவுக்கு நம்மளால் துல்லியமாக அதை கணித்திட முடியாது. பட் ஓவராலாக பார்க்கும்பொழுது இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கும்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகணும். குமரிக்கடல் பகுதிகளில் கூட மழை மேகங்கள் சில இடங்களில் திரண்டு தான் காணப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் கரெக்டான சந்தர்ப்பம், இதுதான் பாசிபிலிட்டி. அது நம்ம பாசிபிலிட்டியை வச்சு தானே சொல்ல முடியும். சுழற்சி குமரி கடலுக்கு தெற்கில் இருக்குது, மழை பதிவானால் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். மழை பதிவாகலைனாக்கா அடுத்த சுற்றிலாவது மழை பதிவாகுதா அப்படிங்கிற மாதிரி காத்திருக்கலாம். அதன் பிறகு தர்சி கீர்த்திஸ் அப்படிங்கிறவங்க வந்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய இடங்களில் காலையிலிருந்து பலத்த மழை அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்துருக்கிறாங்க. ஆமாம், மத்தியானம் நான் பதிவு பண்ணும்பொழுது அங்கே மழை மேகங்கள் இருந்தது, இப்பயும் மழை மேகங்கள் இருக்குது. மிக கனத்த மழையாக தான் இலங்கையில் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ அதையும் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய இலங்கையில், அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா தென் தமிழகம் நிறைய ஒரு சிக்கல்களுக்கு உள்ளாகாமல், இப்போ புயல் வந்து கரையை கடக்கிற அந்த நிகழ்வுகள்லாம் இருக்குது இல்லையா, அதில் பெரும்பாலும் இலங்கையை தாண்டி தான் அங்கே வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இருக்குது. ஸோ இலங்கையை நெருங்கி அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வேற எங்கேயாவது தான் அது வந்து நகர்ந்து போகும். ஸோ அந்த மாதிரி தென் தமிழகத்திற்கு ஒரு பெரிய அரண். அப்போ இலங்கையில் இப்போ கனமழை பதிவாகி கொண்டு இருக்குதுங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் அதை தொடர்ச்சியாக உறுதிப்படுத்துகிறாங்க. அதனால் தென் தமிழகத்திற்கும் மழை வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் வந்து எதிர்பார்க்கிறேன். அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இருக்கும் இல்லையா, சாரல் தூறல் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. மழை பதிவாகலைனாக்கா நாளைக்கும் காத்துருங்க, நாளைக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி இல்லைன்னா அடுத்த சுற்று தான் நம்ம காத்திருக்கணும். இதுதான் பாசிபிலிட்டி. இதை இதை விட்டுட்டா வேறு நாட்கள் வந்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து மார்ச் மாதமும் அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலலாம் மழையை வந்து எதிர்பார்க்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து காத்துருங்க. அதன் பிறகு ஜோ கார்ட்டூன் இன் தமிழ் அப்படிங்கிற நண்பர் வந்து தென் கடலோர மாவட்டங்களில் நல்ல மழை உண்டு என்று சொல்கிறார்கள், ஆனால் இதுவரை மழை பெய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். நல்ல மழைன்னு நம்ம சொல்கிறது வந்து குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை. ஏன்னா நம்ம வந்து காலத்தை வந்து கடந்துட்டோம். இப்போ நீங்கள் தான் சொல்லிட்டு இருந்தீங்க வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விட்டதுன்னு சொல்கிறாங்களே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் பதிவான அந்த டேட்டாஸை வச்சு அவங்க வந்து கார்லேட் பண்ணிடுறாங்களே, அப்போ எங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்கலையே, ஒரு சுற்றுல சில நாள் மழையானது பதிவானுச்சு, பட் மற்றபடி பெரிய அளவு மழை பதிவாகலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டீங்க. இப்போ இந்த மாதிரி லோவர் லேட்டிடியூடில் சர்க்குலேஷன்ஸ் வரும்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பகிர்றோம். மழை பதிவாகுதாங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். பதிவானால் மகிழ்ச்சி கொள்ளலாம், பதிவாகலைனாக்கா இப்போ நாளைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு ஃபேவரபுள் கண்டிஷன் இருக்குங்கிறத சொல்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து ஒரு சுழற்சி உருவாக இருக்குது. அதுவும் இதே பார்த்து எடுத்ததுனாக்கா அது இன்னும் கொஞ்சம் உயரத்தில் இருந்ததுன்னா அது நமக்கு இன்னும் பெட்டரான ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம். இப்போ அதுதான் நான் சொல்கிறது, சுழற்சி வந்து நாம் எதிர்பார்த்ததை விட இன்னும் கீழே இருக்குது, அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம வந்து ஏற்றுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் தோழர்களே, இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கிறீங்க. நான் வழங்கி இருக்கக்கூடிய விளக்கங்கள் மற்றும் நான் சொல்லி இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்றதற்கு நான் காத்திருக்கேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.